வணக்கம். இன்றைக்கி JR HOMEல பார்க்க போகிறது அடுக்கு மல்லி. அடுக்கு மல்லி செடி எப்படி வளர்க்கலாம் பதியம் போடாமல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம பதியம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது குச்சி கிடச்சா கூட போதும். இந்த மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் தண்ணியில் வச்சு அது ஒரு ஒரு வாரம் கழித்து நல்லா தளிர் விட்டுருக்கும், வேரும் விட்டுருக்கும். நீங்கள் ஈஸியாக நம்ம வளர்த்துடலாம். கொஞ்சம் வெயில் படாமல் நம்ம வச்சுருந்தோன்னா அந்த பாருங்கள் நல்லா தளிர் வந்திருக்கு, வேரும் வந்திருக்கு. இது எப்படி நம்ம தொட்டியில் வைக்கலாங்கிறத பார்க்கலாம். கம்போஸ்ட் மண் கலந்து மாடியில் ரெடியாக வச்சுருக்கிறேன். அது எப்படி நம்ம நட்டி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
மல்லிகை குச்சி பாருங்கள், நான் இப்போ வந்து இந்த குச்சை வச்சு பத்து நாள் ஆகுது. இப்போ தான் இது வரைக்கும் நல்லா தளிர் விட்டுருக்கு, லைட்டாக வேர் விட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் வேர், சின்னதாக விட்டுருக்கு. நம்ம ஒன்றுமே கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஒரு சின்ன வந்து டப்பாவில் தண்ணியை ஊற்றி நம்ம வந்து மல்லிகை குச்சி கிடைச்சாலே போதும். அதை வந்து நம்ம அதில் கட் பண்ணி ஒரு அரை அடி லென்த்துக்கு கட் பண்ணி எல்லாத்தையுமே அது உள்ளே போட்டுடணும். போட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மாற்றிடணும். இல்லாட்டி கொசுப்புழு வந்துடும். கொசுப்புழு வந்து நமக்கு தானே டேஞ்சர். அதனால அந்த தண்ணியை மாற்றிட்டு நல்ல தண்ணியாக மாற்றிக்கணும். குச்சி வந்து அதே மாதிரியே போட்டு வச்சுருங்க. பத்து நாளில் இதே மாதிரி தழுத்துரும். நம்ம பதியெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த குச்சி வந்து அடுக்கு மல்லி, அதாவது மல்லிகை பூவிலே ரெண்டு அடுக்கு இருக்கும். நான் அந்த பூவை காமிக்கிறேன், ரெண்டு அடுக்கு இருக்கும். அந்த மல்லியை நான் இப்போ வந்து குச்சி வச்சு தழுக்க வச்சிருக்கிறேன். இதை வந்து இப்போ நான் தொட்டியில மாற்ற போறேன். இப்போ பத்து நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் தளிர் வந்திருக்கு, வேர் வந்திருக்கு. இதை எப்படி நட்டுறதுங்கிறத காமிக்கிறேன். லைட்டா இது குச்சி மட்டும் இருக்கிறதுனால நம்ம அப்படியே லைட்டா இதுக்கு மட்டும் ஓட்டையை போட்டு நைஸாக அப்படியே அந்த வேர் உடையாத அளவுக்கு உள்ள வச்சிடணும். அப்படியே மூடி வச்சிடணும். லைட்டாக மூடி வச்சுட்டு, ஏற்கனவே மழை பெஞ்சதுனால மண் ஈரமாக தான் இருக்குது. லைட்டாக தண்ணி தெளிச்சா போதும். லைட்டாக. இனி இதை நம்ம அசையாமல் பார்த்துக்கலாம். இனி இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு நான் தளிர் எப்படி வந்து பெருசாக இருக்குங்கிறத காமிக்கிறேன்.
வச்சு நாலு நாள் கழிச்சு இந்த பாருங்கள் கண்டினியூஸாக வளர்ந்துட்டு இதே மாதிரி நல்லா வளர்ந்துரும். நம்ம அசையாமல் மட்டும் வச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.